தீரன் ஷார்ட்கட்ஸ்லேருந்து தேவேந்திரன். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, tenth தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள் அப்படின்ற ஒரு லெசனுக்கான ஃபுல் shortcut தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதில் ஷார்ட்கட்ஸ் எல்லாமே எப்படி எழுதப்பட்டிருதுன்னா, நோட்ஸ் போல் நான் வந்து பார்த்திங்கன்னா எழுதிட்டுருக்கேன். ஓகேங்களா? நோட்ஸ் போல் எல்லா பாயிண்ட்டும் இந்த இந்த மாதிரி எடுத்து எழுதிட்டுருக்கேன். இப்போது நம்ம ஒவ்வொரு பாயிண்ட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டுக்கான ஷார்ட்கட்ஸும் நம்ம அப்படியே பார்த்து நீங்கள் இந்த வீடியோ பார்த்து நோட்ஸ் எடுத்துங்க. ஓகேங்களா? நான் சொல்ல சொல்ல ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கான ஷார்ட்கட்ஸ் அப்படியே இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு நோட் எடுத்து இந்த நோட்ஸ் அப்படியே எடுத்துங்க, shortcut நோட்ஸ். ஓகேங்களா? ஃபஸ்ட் பாயிண்ட் பாருங்கள். இதில் அச்சு தொழில்நுட்பத்தின் வருகை, அதுலேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா லெசனே ஆரம்பிக்கும். ஓகேங்களா? தமிழ் மறுமலர்ச்சியில் அச்சு தொழில்நுட்பத்தின் வருகை இதிலிருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா லெசனே வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பிக்குது. இதில் ஃபஸ்ட்டு ஐரோப்பிய மொழிகள் தவிர்த்து அச்சில் ஏறிய மொழிகளில் முதல் மொழி வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மொழி தான் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஐ ஐரோப்பிய மொழிகள் தவிர்த்து அச்சில் ஏறிய முதல் மொழி வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தான் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதுக்கடுத்தது மிக முன்னதாக ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டில் தம்பிரான் வணக்கம், ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டில் தம்பிரான் வணக்கம் அப்படின்ற ஒரு தமிழ் புத்தகம் வந்து பார்த்தோன்னா எங்கே வெளியாச்சான், கோவாவில் வெளியிடப்பட்டது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தெட்டில் தம்பிரான் வணக்கம், ஓகே, தம்பிரான் வணக்கம் என்ற புத்தக தமிழ் புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா கோவாவில் வெளியிடப்பட்டது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இந்த பாயிண்ட்டுக்கான ஷார்ட்கட்டை பாருங்கள். இதில் சுதந்திரமாக போய், சுதந்திரம்னா பதினஞ்சு, ஓகே, பதினஞ்சாந்தேதி சுதந்திரம், சுத்த சுதந்திர தினம் இல்லையா? இந்த பதினஞ்சு சுதந்திரமாக போய் ஏழு எட்டுனா என்ன பண்ணுங்க, ஏழு எட்டு டைமில் என்ன போடுவாங்க, சூப்பர் சிங்கர் போடுவாங்க இல்லையா? ஓகேவா? அதை ஞாபகம் வச்சுங்க, சும்மா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? டிவியில் ஏழு எட்டு சூப்பர் சிங்கர் போடுவாங்க. பதினஞ்சுனா சுதந்திரம். ஓகேங்களா? நான் எல்லா ஷார்ட்கட்ஸுமே இந்தமாரி ஒவ்வொரு இது வச்சு ஸ்டோரி வச்சு நான் சொல்லுவேன். நீங்கள் அதை மட்டும் அப்படியே ஞாபகம் மட்டும் வச்சுங்க. ஓகேங்களா? பதினஞ்சுனா சுதந்திரம், எழுபத்தெட்டுனா சூப்பர் சிங்கர். சூப்பர் சிங்கர் ஏழு டு எட்டு போடுவாங்க. ஓகேங்களா? ஏழு டு எட்டு போடுவாங்க. இந்த சூப்பர் சிங்கரில் என்ன பண்ணுவாங்கன்னா, வந்த உடனே இப்போது பாட வர்றாங்க பார்த்தீங்களா, அவங்க பாட வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, வந்த உடனே அவங்கள பாட வச்சிட மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்க, அவங்கள கோபப்படுத்துகிற மாரி என்ன பண்ணுவாங்க, அவங்கக்கிட்ட கவுண்ட்ரு காமெடி இதெல்லாம் பேசுவாங்க. பேசிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா தம்பி வணக்கம் அப்படின்னு சொல்லி பாட வைப்பாங்க. ஓகேங்களா? shortcut புரியுதா? அதை பாருங்கள். இது அப்படியே நான் வந்து நான் சொன்னதை ஷார்ட்கட்டாக அப்படியே இது பண்ணியிருக்கேன் பாருங்கள். சுதந்திரமாக போய் சூப்பர் சிங்கரில் பாட முடியாது, கோபப்படுத்துகிற மாதிரி கவுண்ட்ரு கொடுப்பாங்க. சுதந்திரமாக போய், சுதந்திரம்னா பதினஞ்சு போயிட்டு சூப்பர் சிங்கரில் பாட முடியாது, கோபப்படுத்துகிற மாரி கவுண்ட்ரு கொடுப்பாங்க. கவுண்ட்ரு கொடுத்த அப்புறம்தான் தம்பி வணக்கம், தம்பிரான் வணக்கம்னா தம்பி வணக்கம், நீ பாட்டு பாடு அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஆ இதேமாரி தான் எல்லாத்துக்கான ஷார்ட்கட்ஸும் இருக்கும். நீங்கள் ஒரு லைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, இந்த வீடியோ கண்டினியூவாக பார்க்கலாம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது ஆயிரத்தி எழுநூற்றி ஒம்போதில் முழுமையான அச்சகம் வந்து பார்த்தீங்கன்னா சீகன் பால்கு என்பவரால் வந்து பார்த்தோன்னா தரங்கபாணியில் நிறுவப்பட்டது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்பதில் முழுமையான அச்சகம் சீகன் பால்கு என்பவரால் தரங்கம்பாடியில் நிறுவப்பட்டது. இதுக்கான shortcut வந்து என்னென்னா, சீகன் பால்குனா சிக்கன் ஞாபகம் வச்சுக்கோங்க. சீகன் சிக்கன். ஓகே, சிக்கன் சாப்பிட்டு இந்த ஒன்பதுன்னு வருது பத்தியா, ஒன்பதுன்னு வர்ற இடத்துக்கெல்லாம் என்னதுன்னா, இப்போ நம்ம நவக்கிரக கோயில் கோயில் இருக்குது இல்லையா, நவக்கிரகம் ஒன்பது சிலை. ஓகேங்களா? ஒன்பது சிலை இருக்கும். அந்த ஒன்பதுனா நவக்கிரகம். ஓகேவா? அதான் ஷார்ட்கட்டாக சொல்லுவோம். ஓகேங்களா? சிக்கன் சாப்பிட்டு என்ன பண்ணக்கூடாது, நவகிரகத்தில் இருக்கிற அரங்கத்துக்கு, தரங்கம்பாடினா அரங்கத்துக்கு, ஓகேவா, அரங்கத்துக்கு போய் சுற்றக்கூடாது. அப்படி சுற்றினா என்ன பண்ணுவோம், நீ பாடி தான். அரங்கத்துக்கு போனால் பாடி தான். அதாவது சிக்கன் சாப்பிட்டு நவகிரகம் நவகிரக கோயிலில் போயிட்டு சுற்றக்கூடாது. அப்படி போய் சுத்தன்னா அரங்க அந்த அரங்கத்துக்கு நீ போய் சுத்தன்னா நீ பாடி தான். ஓகேவா? அதான் shortcut. அதுக்கு அடுத்த பாயிண்ட்டு பாருங்கள். தொடக்க கால தமிழ் இலக்கிய நூல்களில் ஒன்றான திருக்குறள் வந்து பார்த்தீங்கன்னா, தொடக்க கால தமிழ் இலக்கிய நூல்களில் ஒன்றான திருக்குறள் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி பன்னிரெண்டில் வெளியிடப்பட்டது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இதுக்கான shortcut வந்து திருக்குறள் வந்து பார்த்தோன்னா ஆயிரத்தி எட்நூற்றி பன்னெண்டில் தான் வெளியிட்டிருக்காங்க. இது தமிழ் புக்கில் நிறைய படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஷினில் அடிக்கடி கேட்டது, இது நல்லா பார்த்துங்க. ஓகேங்களா? இதுக்கான shortcut என்னென்னா, திருக்குறளை பன்னெண்டு மாதமும் படி. பன்னெண்டு இப்போது வருஷத்தில் எத்தனை மாதம் இருக்குது? பன்னெண்டு மாதம் இருக்குது. ஓகேவா? வருஷத்தில் பன்னெண்டு மாதம் இருக்குது. ஓகேங்களா? அதுதான் shortcut. வருஷத்தில் பன்னெண்டு மாதம் இருக்குது. அப்போ அந்த பன்னெண்டு மாதமும் திருக்குறளை படி. ஓகேவா? திருக்குறளை எப்போ வெளியிட்டாங்க? ஆயிரத்தி எட்நூற்றி பன்னிரெண்டில் வெளியிட்டாங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பாருங்கள். அதுக்கு அடுத்தது பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தமிழ் அறிஞர்களான சீவை தாமோதரனார், வா உவே சுவாமிநாதர் மட் போன்றவர்கள் தமிழ்ச் செவ்வியல் இலக்கியங்களில் மீண்டும் கண்டறிவதற்கு தாங்கள் வாழ்நாள் முழுவதையும் செலவு செய்தனர் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஓகேங்களா? பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சீவை தாமோதரனாரும் உவே சுவாமிநாதர் போன்ற தமிழ் செவ்வியல் இலக்கியங்கள் கண்டறியும் இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இலக்கியங்களை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தேடி தொகுத்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இதில் ஃபஸ்ட் பாயிண்ட் பாருங்கள்.
இந்த சீவை தாமோதரனார், இதுக்கு முன்னாடி பார்த்து இல்லையா, சீவை தாமோதரனார் உ வே சுவாமிநாதர்னு. இதில் சீவை தாமோதரனார் என்ன பண்ணுறாருன்னா, பனையோலைகளில் கையால் எழுதப்பெற்றிருந்த பல தமிழ் இலக்கண இலக்கிய நூல்களை வந்து பார்த்தோன்னா பதிப்பிக்கிறாரு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஓகேவா? சீவை தாமோதரனார் என்ன பண்ணுறாரு, பனையோலைகளில் கையால் எழுதப்பட்டிருந்த பல இலக்கண இலக்கிய நூல்களை பதிப்பிக்கிறாரு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இதுக்கான shortcut என்னென்னா, இப்போ தாமோதரம்னா இவர் பேருக்கு ஃபுல்லாகவே என்ன shortcut சொல்லுவோன்னா மோதிரம். ஓகேவா? மோதிரம். தாமோதரம்னா மோதிரம். ஓகேவா? மோதிரம், அவ்வளோதான் shortcut. மோதிரம் வந்து பார்த்தீங்கன்னா பனையோலையில் செஞ்சு போட்டு இருக்கிறாங்க. ஓகே, மோதிரம் பனையோலையில் செஞ்சு போட்டிருக்காங்க, அதுதான் shortcut. மோதிரம் பனையோலையில் செஞ்சு போட்டுட்ருக்காங்க. ஓகேங்களா? shortcut தான். இந்த லைனை அப்படியே எழுதிங்க. இந்த ஷார்ட்கட்ஸ் லைன் நான் வந்து டைப் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, இதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நோட்ஸ்க்கு பக்கத்தில் அப்படியே எழுதிங்க பார்த்து. ஓகேங்களா? நான் சொல்கிறது ஷார்ட்கட்ஸு உங்களுக்கு புரியும். அந்த புரிகிற பாயிண்ட்டை அதான் நான் இதுவாக சொல்லுவேன் ஷார்ட்கட்டில் நோட்ஸில், நீங்கள் அதை அப்படியே எழுதிங்க. ஓகேங்களா? இதை பாருங்கள், சிவதாமோதரனார் இதுக்கு முன்னாடி பனையோலைகளில் எழுதப்பட்டிருந்த நூல்களை பதிப்பித்தார்னு கொடுத்துருக்காங்க இல்லையா. இதில் அவர் என்னென்ன நூல்களை பதிப்பிச்சாரு அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. சிவதாமோதரனார் வந்து பார்த்தீங்கன்னா பதிப்பித்த நூல்கள் வந்து பார்த்தோன்னா தொல்காப்பியம், வீர சோழியம், இறையனார் அகப்பொருள், இலக்கண விளக்கம், கலித்தொகை மற்றும் சூளாமணி ஆகியவை வந்து பார்த்தோன்னா இவர் தொகுத்த பதிப்பித்த நூல்கள். ஓகேவா? இதுக்கு ஒவ்வொரு நூல்களுக்கான ஷார்ட்கட்ஸ் இந்த இந்த தாமோதரனார் கூட எப்படி லிங்க் பண்ணுறதுன்றது ஷார்ட்கட்ஸ் நான் சொல்கிறேன் பாருங்கள். ஒவ்வொரு இதுக்குமே நான் ஷார்ட்கட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஓகேங்களா? தாமோதரனா நம்ம என்ன பண்ணோம், மோதிரம் அப்படின்ட்டு ஷார்ட்கட்ஸ் ஞாபகம் வச்சுக்க சொன்னேன். மோதிரம் அப்படின்ட்டு ஷார்ட்கட்ஸ் ஞாபகம் வச்சுக்க சொன்னேன். அதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், காப்பி குடிக்கும்போது காப்பி குடிக்கும்போது மோதிரம் இருக்குதான்னு தெளிவாக பாரு அப்படின்னா தொல்காப்பியம். தொல்காப்பியம்னா காப்பி. ஓகே, காப்பி குடிக்கும்போது கையில் மோதிரம் இருக்குதான், மோதிரம்னா தாமோதரனார். ஓகேவா? மோதிரம் இருக்குதான்னு தெளிவாக பாரு. ஓகேவா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மோதிரம் போட்ட உடனே பெரிய வீரனாக ஃபீல் பண்ணுவான். ஓகேவா? மோதிரம் தாமோதரனார். ஓகேவா? மோதிரம் போட்ட உடனே பெரிய வீரனா, வீரனானா வீர சோழியம். ஓகேவா? வீர சோழியம். ஓகேவா? அதுக்கு அடுத்தது இறைவன் கிட்ட இறைவன் கிட்ட இருக்கிற சூலத்தாண்ட மோதிரத்தை கழட்டி பூஜை பண்ணுறாங்க. இறைவன் கிட்ட இருக்கிற சூலத்தாண்ட என்ன பண்ணுறாங்க, சூலத்தாண்ட, சூலத்தாண்டனா சூளாமணி. ஓகேவா? இறைவன் கிட்ட இருக்கிற சூலத்தாண்ட என்ன பண்ணுறாங்க, மோதிரம், கையில் இருக்கிற மோதிரத்தை கழட்டி பூஜை பண்ணுறாங்க. ஓகேங்களா? இதுதான் shortcut. புரியுதுங்களா? இந்த லைனை அப்படியே எழுதுங்க, எதுவும் தேவையில்லை. இந்த லைனை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே எழுதிட்டு ரிவிஷன் பண்ணிகிட்டே இருங்க. இறைவன் கிட்ட இருக்கிற இறைவன் கிட்ட இருக்கிற சூலம், சூலம் கோயிலில் பார்த்துருப்பீங்களே அந்த சூலத்தாண்டை, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மோதிரத்தை வச்சு ப்ரே பண்ணுறாங்க, அவ்வளோதான். அதுக்கு அடுத்தது பாருங்கள், இணையாக ஆகணும்னா அதுக்கான விளக்கம் மோதிரம் போட்டுறதான். இப்போ இணையாக ஆகுறாங்க பார்த்தியா, இணையா இலக்கண விளக்கம். ஓகேவா? இலக்கண விளக்கம்னா இந்த இணைய ஆவறது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? இணைய ஆகிறாங்க இல்லையா, இப்போ சர்ச்சிலலாம் இணைய ஆகிறாங்களே, அவங்க என்ன பண்ணுவாங்க, கையில் மோதிரம் போடுவாங்க. மோதிரம், தாமோதரம்னா மோதிரம். ஓகே, இணைய ஆகணும்னா அதுக்கான விளக்கம் என்னென்னா கையில் மோதிரம் போடுவாங்க. ஓகேவா? அதுக்கு அடுத்தது களி உருண்டை உருட்டும் போது மோதிரத்தை போட்டுக்காத. களி, இப்போ களி சாப்பிட்றாங்க இல்லையா, களி களி உருண்டை தெரியும் இல்லையா, அதை வந்து பார்த்தோன்னா அது உருட்டும், உருட்டி தான் இது பண்ணுவாங்க, செய்வாங்க. அது உருட்டும் போது கையில் மோதிரம் போட்டுக்காத. என்ன அப்படின்னா அந்த மோதிரம் வந்து பார்த்தோன்னா கழண்டு களியில் தெரியாத விழுந்துடும். அப்போ வந்து பார்த்தோன்னா நம்மளுடைய வயிற்றுக்குள்ளே போயிடும் அப்படின்றதுனால அந்தமாரி சொல்லுவாங்க. சும்மா ஷார்ட்கட்டுக்காக. ஓகேங்களா? இந்தமாரி ஞாபகம் வச்சுங்க. இந்த மாதிரிலாம் ஞாபகம் வச்சிங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் அப்போ ஈஸியாக ஞாபகம் வரும். ஓகேங்களா? இது திருப்பி திருப்பி பார்த்துட்டே இருங்க. இந்த எடுத்து ரிவிஷன் பண்ணும்போது இந்த ஷார்ட்கட்ஸை திருப்பி திருப்பி படிச்சுட்டே இருங்க, ஈஸியாக மைண்டில் நிற்கும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தாமோதரனார் பார்த்தோமா. இதுக்கப்புறம் தமிழறிஞரான மீனாட்சி சுந்தரனாரின் மாணவரான உவே சுவாமிநாதர் செவ்வியல் தமிழ் இலக்கிய நூல்களான சீவக சிந்தாமணி. சீவக சிந்தாமணி இவர் எப்போ பதிப்பிச்சிருக்காரு? ஆயிரத்தி எட்நூற்றி எழு எண்பத்தி ஏழில் பதிப்பிச்சிருக்காரு. அதுக்கடுத்தது பத்து பாட்டை ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பதில் பதிப்பிச்சிருக்காரு. சிலப்பதிகாரத்தை ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் பதிப்பிச்சிருக்காரு. புறநானூரை ஆயிரத்தி எட்நூற்றி தொண் தொண்ணூற்றி நாலில் பதிப்பிச்சிருக்காரு. புறப்பொருள் வெண்பா மாலையை ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சில் பதிப்பிச்சிருக்காரு. மணிமேகலையை ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தெட்டில் பதிப்பிச்சிருக்காரு. ஐங்குறு நூறு நூறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் பதிப்பிச்சிருக்காரு. பதிற்றுப்பத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் பதிப்பிச்சிருக்காரு. ஆகியவற்றையோடு வெளியிடும் முயற்சிகளை மேற்கொண்டார். இந்த நூல்கள்லாம் அவர் வெளியிட்டிருக்காரு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இதுக்கான ஒவ்வொரு இதுக்கும் இயருக்கு முத கொண்டு நம்ம ஷார்ட்கட்ஸ் வந்து பார்த்தோன்னா, இதுக்கு முன்னாடி தாமோ தாமோதரனாருக்கு மோதிரம்னு பார்த்தோம் இல்லையா, அதேமாரி உவே சுவாமிநாதருக்கான ஷார்ட்கட்ஸ் வந்து என்னென்னா, இவர் தமிழ் தாத்தா அப்படின்ட்டு சொல்லுவாங்க இல்லையா, அப்போது இவர் தாத்தான்னு shortcut ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? தாத்தா. ஓகே, உவே சுவாமிநாதர்னா தாத்தா, அவ்வளோதான். அது மட்டும் ஞாபகம் வைங்க. மொத்தத்தெல்லாம் அப்படியே லிங்க் பண்ணி லிங்க் பண்ணி நான் சொல்கிறேன். தாத்தா வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஷார்ட்கட்ஸ் பாருங்கள். தாத்தா வந்து பார்த்தோன்னா புறத்தே போனால் காலில் சிலம்பு கட்டிட்டு தான் போவார், அது எங்கேயும் சிந்தாமல் பார்த்துக்கணும். ஓகேவா? இது எந்த நூலுக்கு எந்த நூலுக்கான ஷார்ட்கட்னா, தாத்தா புறத்தே அப்படின்னா புறநானூறு. ஓகேவா? புற புற புறத்தேனா புறம்னா வெளியே இல்லையா, அப்போ புறத்தே பு புறநானூ பு புறத்தே போனார்னா என்ன பண்ணுவார், காலில் சிலம்பு கட்டிட்டு போவார். சிலம்புனா சிலப்பதிகாரம். ஓகேவா? சிலம்பு கட்டிட்டு போவார். அது எங்கேயும் சிந்தாமல் பார்த்துக்கணும். ஓகே, சிந்தாமல் பார்த்துக்கணுன்னா சீவக சிந்தாமணி. ஓகேவா? இந்த மூணு நூல்களும் shortcut முடிஞ்சிச்சா? அதுக்கடுத்தது பாருங்கள், தாத்தாவோட அஞ்சு விரலில் மணி பத்து ரூபாய் எப்பவும் இருக்கும். ஓகேவா? தாத்தாவுடைய அஞ்சு விரலில் வந்து பார்த்தோன்னா அஞ்சு விரல்லையும் மணி பத்து பத்து ரூபா மணி வந்து பார்த்தோன்னா இருக்குமா அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஓகேங்களா? புரியுதுங்களா? தாத்தாவுடைய இப்போ தாத்தா வந்து பார்த்தோன்னா எப்பவுமே கையில் வந்து பார்த்தோன்னா மணி, இந்த மணினா ஓகே, இந்த மணி எம்இ ஓ என்இஒய் ஓகேவா? இந்த மணி அது மட்டும் இங்கிலீஷ்லேருந்து தமிழில் மாற்றிங்க. கையில் எப்பவுமே ஒரு பத்து ரூபாய் வச்சுட்ருப்பார் இல்லையா, அதுதான் ஷார்ட்கட்ஸு. இதில் எப்படி இது பண்ணோம் லிங்க் பண்ணுறேன்னு பாருங்கள். தாத்தாவுடைய அஞ்சு விரல்னா ஐங்குறு நூறு. ஓகேவா? ஐங்குறு நூறு. பத்து ரூபானா பத்து பாட்டு, பத்து ரூபானா பத்து பாட்டு வச்சு அஞ்சு ரூபா தாத்தாவுடைய அஞ்சு விரலில் எப்பவுமே பத்து பாட்டு. ஓகேவா? இது ரெண்டுமே பதிற்று பத்து பத்து பாட்டு, இது ரெண்டுமே ஒன்றா பத்து பத்துன்னு வருது இல்லையா? அப்போ இது ரெண்டுத்தையும் நீங்கள் சேர்த்தே ஞாபகம் வச்சுங்க. ஓகேவா? பதிற்று பத்து பத் பதிற்று பத்து பத்து பாட்டு. ஏன்னா கன்ஃபியூஸ் ஆக மாட்டீங்க, ஏன்னா ரெண்டுமே இவர் பதிப்பிச்சிருக்காரு. அதை மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், சேர்த்தே ஞாபகம் வச்சுங்க. தாத்தாவுடைய கையில் அஞ்சு விரல்லையும் என்ன பண்ணுது, மணி. மணினா மணிமேகலை. ஓகேவா? மணினா மணிமேகலை. ஓகேவா? இந்த நூல் வந்து புரியுதா? தாத்தாவுடைய அஞ்சு விரல், அஞ்சு விரல்னா ஐங்குறு நூறு, அஞ்சு விரலில் மணி இருக்குது. அந்த மணி எவ்வளோ இருக்குது, பத்து ரூபா. பத்து ரூபானா பதிற்று பத்து பத் மற்றும் பத்து பாட்டு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்த பாயிண்ட் பாருங்கள். அதுக்கு அடுத்த shortcut பாயிண்ட்ஸ் பாருங்கள். இப்போது தாத்தா இறந்துட்டாரு, அப்புறம் அவருக்கு என்ன பண்ணுவாங்க, வெண்மையான மாலை வாங்கிட்டு போயிட்டு போடுறாங்க. ஓகேவா? தாத்தா தாத்தானா உ வே சுவாமிநாதர். தாத்தா வந்து பார்த்தோன்னா இறந்துட்டாரு அப்படின்னா அவருக்கு வெண்மையான மாலை. ஓகே, வெண்மையான மாலை அப்படின்னா அவர் இறந்துட்டோடனே வெண்மையான மாலை வாங்கிட்டு போடுறாங்க. இப்போது இவர் உ வே சுவாமிநாதர் வந்து பார்த்தோன்னா பதிப்பிச்ச நூல்கள் எல்லாத்துக்கான ஷார்ட்கட்ஸை நான் சொல்லிட்டேன். இந்த ஷார்ட்கட்ஸை அப்படியே லைனாக எழுதிங்க. எழுதிட்டு இதை திருப்பி திருப்பி ரீகால் பண்ணிகிட்டே வாங்க. ஓகேங்களா? இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த ஒவ்வொரு நூல்களுக்கான இயர்ஸ் பக்கத்தில் கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த இயர்ஸுக்கான ஷார்ட்கட்ஸை நான் சொல்ல போகிறேன். ஓகேங்களா? இதையும் எழுதுங்க. ஏன்னு வச்சிங்களா, இப்போ நிறைய காலவரிசை கேட்குறாங்க. அதில் உ வே சுவாமிநாதர் பதிப்பித்த நூல்கள்னு காலவரிசை கொடுத்துட்டு இந்த நூல்கள் எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க. அப்போ நீங்கள் மாட்டிப்பீங்க. ஓகேங்களா? ம் இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு பாருங்கள், சீவக சிந்தாமணி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழு இருக்கு இல்லையா, இதுக்கான shortcut என்னென்னா, சிந்தாம எட்டாத உயரத்துக்கு வார ஏழு நாளும் போ. சிந்தாம, சிந்தாமனா கீழே எதுவும் சிந்தாம, எட்டாத உயரத்துக்குன்னா எட்டு. ஓகேவா? எட்டாத உயரத்துக்குன்னா எட்டு. ஓகேவா? எட்டு, எட்டாத உயரத்துக்கு வாரம் ஏழு நாளும் போ. சிந்தாம, எங்கேயும் சிந்தாம எட்டாத உயரத்துக்கு வாரம் ஏழு நாளும் போ அப்படின்னா சீவக சிந்தாமணி. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தோன்னா எட்டு ஒன்பது பத்து. ஓகேவா? சிலம்பு வாங்கினா ஃபஸ்ட்டு பாருங்கள், எட்டு ஒன்பது பத்துன்னு ஒரு இது இருக்குது இல்லையா? இது வந்து பார்த்தோன்னா பத்து பாட்டு நூல்கள். ஓகேவா? பத்து பாட்டு நூல்கள் வந்து பார்த்தோன்னா இதில் பத்து பாட்டுக்கும் பதிற்று பத்து டிஃப்ரெண்ட் தெரியணும். ஓகேவா? நான் என்ன பத்துன்னு இதுக்கு முன்னாடி SHORTCUT சொல்லியிருப்பேன் இல்லையா? ஆனால் இதில் வந்து பார்த்தோன்னா பத்துனா பத்து பாட்டு மட்டும் ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? பதிற்று பத்துக்கு நான் அது தனி சொல்கிறேன். பத்துனா இதை பாருங்க, எட்டு ஒன்பது. ஓகேவா? எட்டு ஒன்பது கடைசியாக பத்து. அப்போது பத்து பாட்டு. ஓகேவா? இது மட்டும் SHORTCUTs. நான் பத்துன்றது இதுக்கு முன்னாடி நான் பேர் ஞாபகம் வைக்கிறதுக்காக அது எல்லாத்துக்கும் SHORTCUT சொல்லியிருப்பேன். இயருக்கு இதை ஞாபகம் வச்சுக்காதீங்க. பத்துன்றது இதுக்கு தனி சொல்கிறேன், அதுக்கு தனி சொல்கிறேன். ஓகேங்களா? எட்டு ஒன்பது பத்து, இது பதிற்று பத்து ஞாபகம் வச்சுக்காதீங்க, பத்து பாட்டுன்னு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பத்து பாட்டு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது சிலம்பு வாங்கினா நவகிரகத்தை கப்புள் போய் சுற்றிட்டு வா. சிலம்பு வாங்குறாங்க. அப்போ வாங்கினோடனே என்ன சொல்கிறாங்கன்னா, நவகிரகத்தை போயிட்டு கப்புலாக போய் சுற்றிட்டு வா. இப்போ யாருன்னா ஒருத்தர் அவங்க ஒய்ஃபுக்கு வந்து பார்த்தோன்னா சிலம்பு கால் போடுற காலில் போடுற சிலம்பு வாங்குறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, போயிட்டு நவகிரகம்னா ஒன்பது. ஓகேவா? நவகிரகம்னா ஒன்பது, ஒன்பது சிலை இருக்கும் பார்த்தீங்களா கோயிலில், அதனால தான் அது நவகிரகம்னு சொல்கிறாங்க. அந்த கோயிலை போயிட்டு கப்புலாக போயிட்டு சுற்றிட்டு வாங்க சிலம்பு எதனா வாங்கினீங்கன்னா. ஓகேங்களா? அதுக்கடுத்தது புறநானூறு. ஓகேவா? அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா புறநானூறு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலில் பதிப்பிச்சிருக்காரு. இதுக்கான SHORTCUT என்னென்னா, புறத்தே நம்ம எங்கெங்கன்னா போனோன்னா நவகிரகம் இருக்கும், அதுக்கு நா நாலா பக்கமும் இருக்குது. புறத்தே போனோம்னு வச்சுக்கேன், இப்போ எங்கன்னா புறத்தே நம்ம புறத்தேனா வெளியே. ஓகேவா? புறத்தேனா வெளியே, நம்ம எங்கன்னா வெளியே போனோம்னு வச்சிங்களேன் என்ன பண்ணோம், அங்கே சுத் நவகிரகம் இருக்கும். நீங்கள் எங் நாலா பக்கமும் நாலா பக்கமும் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் எந்த ஊருக்கு நீங்கள் நாலா பக்கமும் நீங்கள் போனீங்கனாலும் நவகிரகம் நாலா பக்கமும் இருக்கும். புறத்தே புறத்தே நீங்கள் எங்கே போனாலும் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நவகிரகம் நாலா பக்கமும். ஓகேவா? நீங்கள் எந்த திசையில் நம்ம போனனாலும் அங்கே நவகிரகம் இருக்கும். ஓகேவா? அதான் இதுக்கான SHORTCUT. அதுக்கடுத்தது புறப்பொருள் வெண்பா மாலை. புறப்பொருள் வெண்பா மாலைக்கான இயர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு. இதுக்கான SHORTCUT என்னென்னா, வெண்மையான மாலையை நவகிரக கோயிலில் அஞ்சு மணிக்கு வாங்கி போடு. வெண்மையான மாலையை நவகிரக கோவிலில் அஞ்சு மணிக்கு வாங்கி போடு. அவ்வளோதான் SHORTCUT. வெண்மையான மாலை இருக்குது, இதை வந்து பார்த்தீங்கன்னா நவகிரகம், நவகிரகம்னா ஒன்பது. ஓகே, நவகிரக கோயிலுக்கு அஞ்சு அஞ்சு மணிக்கு வாங்கி போடு. அப்படி இல்லைன்னா அஞ்சு ரூபா கொடுத்து வாங்கி போடு. எது உங்களுக்கு இதுவோ ஈஸியாக ஞாபகம் வருதோ அதை ஞாபகம் வச்சுங்க. அதுக்கடுத்தது மணி, மணி உனக்கு சம்பாதிக்கணும்னா நவகிரகத்தை சுற்றி வா, அப்புறம் எட்டாத உயரத்துக்கு போய் மணி நிறைய சம்பாதிப்ப. மணிமேகலை வந்து பார்த்தோன்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தெட்டு. ஓகேவா? ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தெட்டில் பதிப்பிச்சிருக்காங்க. ஓகேங்களா? இதுக்கான SHORTCUT வந்து என்னென்னா, மணி வந்து நீங்கள் நிறைய சம்பாதிக்கணும்னா நவகிரக கோயிலை போய் சுற்றிட்டு வா, சுற்றிட்டு வந்தால் நீ எட்டாத உயரத்துக்கு போய் சம்பாதிப்ப. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது ஐங்குறுநூறு.
ஐங்குறுநூறுனா அஞ்சு விரல். ஓகேவா? ஐங்குறுநூறுனாலே அஞ்சுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அஞ்சு விரலில் இருந்து தான் முன்னால் நாமம் போட முடியும். ஓகேவா? அஞ்சு விரல் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அப்போ தான் இந்தமாரி நாமத்தை வந்து பார்த்தோன்னா போட முடியும். அஞ்சு விரல் இல்லைன்னா இந்தமாரி நாமத்தை போட முடியாது. இந்த நாமம்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? அஞ்சு விரலுன்னா அஞ்சு விரல் வச்சு தான் இந்த நாமத்தை போட முடியுமா? ஓகேங்களா? இப்போ த தலையிலலாம் போட்டுன்னு போகிறாங்க இல்லையா, அது. அப்போது இது இந்த ஏன் இது சம்மந்தமே இல்லாதன்னா, இந்த நாமன்றது வந்து பார்த்திங்கன்னா மூணு கோடு, ஒன் டூ த்ரீ. அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் வந்து பார்த்தீங்கன்னா பதிப்பிச்சிருக்காங்க. ஓகேவா? அதுக்கு அடுத்தது பதிற்று பத்து நூல். பதிற்று பத்து நூல் வந்து பார்த்திங்கன்னா எப்போ பதிப்பிச்சிருக்காங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு. இதோட முடியுது. ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு. இதுக்கான shortcut என்னன்னா, பதிக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா நாலு பக்கமும் போடணும். பதிக்கிற இப்போ ஏதாவது ஒரு புத்தகத்தை பதிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் சைட்ஸும் எல்லாம் கரெக்டாக இருக்கா, புத்தகத்தை வந்து பார்த்தீங்கன்னா பதிக்கிறாங்க அப்படின்னா அதோடைய ஃபோர் சைட்ஸும் கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு பார்த்து பதிக்கணும். ஓகேங்களா? இந்த எல்லாத்துக்குமே டீட்டெயிலான ஷார்ட்கட்ஸ் பார்த்துட்டிங்களா? அடுத்து பார்க்கலாம். ஏன்னா ஒவ்வொன்றுமே இதேமாரி தான். ஒவ்வொரு பாயிண்ட்டுமே மைண்டில் வந்து இந்த வீடியோ பார்த்தீங்கனாலே உங்கள் மைண்டில் நிற்கிற மாரி shortcut நான் சொல்லியிருப்பேன். அடுத்தது பாருங்கள், ஆயிரத்தி எட்நூற்றி பதினாறில் ஆயிரத்தி எட்நூற்றி பதினாறில் புனித ஜார்ஜ் கோட்டை கல்லூரியினை நிறுவியவர் யாருன்னா எஃப்டபிள்யூ எல்லிஸ். ஓகேவா? ஆயிரத்தி எட்நூற்றி பதினாறு. இதில் இதுக்கான shortcut வந்து என்னென்னா, புனிதமாக இருக்கிற, ஓகே, புனிதமாக இருக்கிற ஜார்ஜ் கோட்டையில் எள்ளு உருண்டை. ஓகே, எல்லிஸ்னால் எள்ளு உருண்டை. ஓகேவா? புனித ஜார்ஜ் கோட்டை, புனித ஜார்ஜ் கோட்டைனா புனிதமாக இருக்கிற ஜார்ஜ் கோட்டையில் எல்லிஸ்னா எள்ளு உருண்டை. ஓகேவா? எள்ளு உருண்டை விற்கிறாங்க. இது வந்து பார்த்தோன்னா பதினெட்டு பதினாறு வயசு பசங்க மட்டும்தான் வாங்கி சாப்பிட முடியும். ஓகேவா? shortcut புரியுதா? புனிதமாக இருக்கிற ஜார்ஜ் கோட்டை கல்லூரியில் என்ன பண்ணுறாங்க, எள்ளுருண்டை, எள் எள்ளுருண்டைனா எல்லிஸ். ஓகேவா? இதை விற்கிறாங்க. இது பதினெட்டு பதினாறு வயசு பசங்க மட்டும்தான் வாங்கி சாப்பிட முடியும். ஓகேங்களா? இந்த பாயிண்ட் வந்து பார்த்தோன்னா நல்லா ஞாபகம் வச்சுங்க. இதுக்கோடைய கண்டினியூஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதேமாரி கண்டினியூவாக ஷார்ட்கட்ஸ் பார்க்கணுன்னா ஒரு லைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பார்க்குற பாருங்கள். ஓகேங்களா?